பிள்ளைங்களா, அம்மா வந்து மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து சளி இரும்பல் உடம்புக்கு நல்லது நல்லதுக்கு கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு என்னென்ன பொருள் போடுறேன்னு பார்க்குறேன் வாங்க. வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க, கற்பூரவள்ளி ஒரு இணுக்கு, ஒரு இணுக்கு துளசி. இது வந்து உங்களுக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய பொருள், இதை வச்சு நீங்கள் செஞ்சுக்குங்க. நான் அம்மா வந்து எக்ஸ்ட்ரா மாடி தோட்டம் வச்சுருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா போடுவேன், உங்கள்கிட்ட இருந்தாலும் போடுங்க. இந்த பாருங்க, குப்பை மேனி ஒரு இணுக்கு, ரொம்ப போடக்கூடாது. பாருங்க, மூக்கரட்டை ஒரு இலை, நல்வேலை, புதினா, பாலக்கீரை, வெள்ளை கரிசலாங்கண்ணி, நெல்லி, கத்தா, கருந்துளசி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, தரப்பசலை, அம்மான் பச்சரிசி, சிறுகன் பிள்ளை, மணத்தக்காளி, வந்து குப்பைக்கீரை. தக்காளி வந்து சின்னதாக ரவோண்டு போடுங்க. பருப்புக்கீரை, பருப்புக்கீரை. வெண்டைக்காய் எப்படி குட்டியாக வருது பாருங்க, வெண்டைக்காய் வருது. வெண்டைக்காய் பூ இப்படி தான் இருக்கும். பாருங்க, அம்மா வந்து கஷாயத்துக்கு பறிச்சுக்கிட்டேன். இது கூட உங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய எந்த மூலிகை பொருள் உங்களுக்கு கிடைச்சாலும் சேர்த்துக்குங்க. இதை வச்சு அம்மா வந்து நான் கஷாயம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குண்டானை வச்சு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நான் அலசி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். இந்த நல்லா அலசிடணும். அந்த ஒரு மாவு பூச்சி ஒன்று இருக்கும், அதனால நல்லா அலசிக்கணும். இந்த பாருங்கள், அலசி இதில் போட்டுங்க எல்லாத்தையும். ஆ கொஞ்சோண்டு பெப்பர் பொடி போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்குங்க, இல்லாட்டா பூண்டு தட்டி போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் லைட்டாக போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு கல் உப்பு. இதெல்லாம் சாறுலாம் இந்த கீரையில் இருக்கிற சாறுலாம் இறங்கணும். ஒரு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெண்டு டம்ளராக வர்ற வரைக்கும் கொதித்து சாறு இறங்கட்டும். இது வந்து நல்லா சாறு கொச்சி இறங்கி இந்த இந்த மாதிரி தான் வரும். இந்த பாருங்கள், கீரை எல்லாம் வெந்துச்சு பாருங்கள், எல்லா க மூலிகை கீரையும் வெந்துச்சு. இந்த மாதிரி தான் இறங்கும். இப்போ வந்து இது மூணு டம்ளர் வந்து ரெண்டு டம்ளர் ஆயிடுச்சு. இது இப்போ எடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிக்குங்க. ஆ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது அம்மா என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பசங்க எல்லாருக்கும் எண்ணெய் தேய்ச்சி தலை மொழிட்டு இதில் பெரியவங்களாக இருந்தால் ஒரு கிளாஸு, ஒரு ஏழு வயசு எட்டு வயசு பிள்ளைங்கன்னா ஒரு முக்கால் கிளாஸு, மீதி அஞ்சு வயசு பிள்ளை என் பேரை பேத்திக்கெல்லாம் வந்து ஒரு அரை கிளாஸ் ஊற்றி விடுவேன். இது கூட கொஞ்சோண்டு கூட ஆனாலும் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வாரம் வாரம் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், சளி பிடிக்காது, இரும்பல் சளி எல்லாத்துக்கும் உடம்புக்கு நல்லது இந்த கஷாயம். நான் குழந்தையிலேருந்தே பிள்ளைங்களுக்கு பெரியவங்க நாங்கள் எல்லாருமே ஏதாவது சாப்பிடுவோம். இதே மாதிரி கஷாயம் உங்கள்கிட்ட என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு இந்த மாதிரி கஷாயம் வச்சு சாப்பிடுங்க. பாய்.